அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் காமிச்சிருப்பேன், ரெண்டு மாடல் பார்சல் ஓப்பன் பண்ணியிருப்பேன். Big size rayon cotton shawl ஒன்று, இன்னொரு சால் ஃபேன்சி சால் ஒன்று காமிச்சிருப்பேன். சூப்பராக ரெண்டுமே அன்றைக்கி ஒரே நாள்லேயே வந்து காலி ஆயிடுச்சு. அந்த ரயான் காட்டன் சால் வந்து ரீஸ்டாக் எடுக்க முடியல. இந்த ஃபேன்சி சால் பல பலன்னு காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த சால் செம்ம ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. அது மறுபடியும் கேட்டிருக்காங்க, அதில் எடுத்திருக்கோம். அந்த பார்சல் பிரிக்கிறதுக்கு முன்னாடி 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி 3 நாளாக ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு dispatch பண்ணியாச்சு. அவங்களோட பேரை தான் வந்து நம்ம படித்து பார்க்க போகிறோம். முர்சிதா சபீர் சென்னை, ரூபியா தஞ்சாவூர், தாஜினிசா சென்னை, MD Kani Kalpakkam, Nazar Karaikal, A Farzana Thanjavur, Waheeda Chennai, Naseera Chennai, Ameer. இவங்க ஊர் பேர் வந்து பில்லில் எழுதாமல் விட்ருக்காங்க. Imran Khan Madurai, MD Ibrahim Thiruvarur, Abdul Villupuram, Jannath Trichy, Fathima Chennai, Rabia Nannilam, Maimun Beevi Chennai, Vajika Banu Villupuram, Benazir Begum Tiruchirappalli, Taslima Chennai. இவங்க எல்லாருக்கும் ஜஸாக்கல்லா ஹைரு. ரொம்ப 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 நன்றி. எனக்கு இதே மாதிரி எப்போதும் உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. 3 நாளாக ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாருக்கும் dispatch பண்ணியாச்சு சிஸ்டர்ஸ். உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடும்போது வந்து கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி 16ஆம் தேதி, 15ஆம் தேதி ஆர்டர் போட்டவங்களுக்கு தான் கிடச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பார்சல் வந்ததுக்கப்புறம் ஓப்பனிங் வீடியோ அனுப்புங்க. சில சிஸ்டர் தான் வந்துருச்சின்னு சொல்கிறீங்க, சில சிஸ்டர் சொல்ல மாட்டீங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்சல் வந்து பிரிச்சிடுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா, நான் அன்னன்னைக்கு வந்து பேர் dispatch பண்ணிவிட்டு படிச்சுட்டு இருந்தேன். இந்த ஒரு வாரமாக வந்து அது dispatch name வந்து வீடியோ போட முடியல. ஏன்னா என்னோடய ஸ்கூட்டி வந்து லிப்பராக இருக்குது ஒரு வாரமாக. அது வெளியில் பக்கத்து வீட்டு பசங்க அந்த மாதிரி எதுக்க வீட்டில் ஃப்ரெண்டு பையன்ட்ட அந்த மாதிரி கொடுத்து அனுப்புறதுனால என்னால் கரெக்டாக அந்த பில்லு வந்து எனக்கு கரெக்டாக வந்து கையில் சேர மாட்டேங்குது. அதனால் பில்லு வந்து லேட்டாக வந்து எனக்கு கைக்கு கிடைக்கிது. அதனால் அன்னன்னைக்கு போட முடியல வீடியோ. அதனால் 3 நாளைக்கு அந்த மாதிரி சேர்த்து வச்சு போடுறேன். நிறையா சிஸ்டர் கேட்குறீங்க, அந்த மாதிரி பேர் படிக்கிறீங்க, அது நல்லாயிருக்கு சிஸ்டர், ஏன் இந்த ஒரு வாரமாக பேர் வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதனால் இப்போது நான் வீடியோவில் சொல்கிறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் வீடியோ போடும் போதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கேன், சால் எடுத்து வைங்கன்னு சொல்லாதீங்க அப்படின்னு. மீறியும் அதே தான் சொல்கிறீங்க. நானும் சரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறேன். நான் எல்லா சிஸ்டரையும் சொல்லலை, ஒரு சில சிஸ்டர்ஸை தான் சொல்கிறேன். மறுபடியும் அவங்க நம்பரை தேடி கண்டுபிடிச்சி என்னால் கேட்கவும் முடியல. எடுத்து வைங்க, நாங்கள் கண்டிப்பாக போட்டுருவோம் அந்த மாதிரி சொல்லி 6 சால் கிட்டே எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அட்ரஸே எங்கே போகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நானும் எடுத்து வச்சுட்டு இது யார் கேட்டாங்கன்னு தெரியலையே. அதுக்கப்புறம் மறுபடியும் 2-3 நாள் கழித்து வந்து நான் சால் கேட்டேனே எடுத்து வச்சுருக்கீங்களா அந்த மாதிரி கேட்குறாங்க. இல்லைன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. எனக்கே பயம் வந்துடுது. அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. நான் இனிமேல் சால் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா நீங்கள் எடுத்து வச்சுட்டு எடுத்து வைங்கன்னு சொல்கிறீங்க, 2 நாள் கழித்து வந்து கேட்குறீங்க. சில சிஸ்டர் வந்து எடுக்கவே மாட்டாங்க, ரிப்ளை பண்ண மாட்டாங்க, அதோட போயிடுவாங்க. நீங்கள் 2 நாள் கழித்து வந்து கேட்கும் போது என்னால் அது இருக்கா, நீங்கள் கேட்டதும் எனக்கு ஞாபகம் இருக்காது. நிறையா மெசேஜ் வர்றதுனால எனக்கு யார் கேட்குறாங்க அந்த மாதிரி தெரியாது. நீங்கள் ஒன்று சாயங்காலம் போட்டுடுறேன், இல்லை காலைல போட்டுறேன்னு சொல்லிட்டு அடிக்கடி எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணி கேட்டுட்டாவது இருந்தீங்கன்னாவது எனக்கு தெரியும். இனிமேல் நான் சால் எடுத்து வைக்க மாட்டேன், நீங்கள் கேட்காதீங்க, சாரி, கோச்சிக்காதீங்க. நானும் வீடியோ போடும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன், அதை நீங்கள் வந்து கேட்கவே மாட்டேங்கிறீங்க. சரி, இப்போது சால் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த சால் வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. நேற்று காலையில் வீடியோ அப்லோட் ஆகிருந்துச்சின்னு நினைக்கிறேன். முந்தா நேற்று போட்டேன், நெட்டு முடிஞ்சதுனால வீடியோ அப்லோட் ஆகாமல் அப்படியே நின்றுடுச்சு. காலையில் 7:30 மணிக்கெல்லாம் அப்லோட் ஆகிடுச்சி. அதுலேருந்து ஒரே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. ஃபோன் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணினாலே நான் வந்து ஒருத்தொருத்தவங்களுக்காக ரிப்ளை பண்ணிடுவேன். மெசேஜ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துலேயே சிஸ்டர் ரிப்ளை பண்ண மாட்டுறீங்க, ரிப்ளை பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுங்கள், என்ன நீங்கள் பார்க்கவே மாட்டுறீங்க அந்த மாதிரி மெசேஜ் பண்ணுறீங்க. இன்ஷால்லா நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நிறையா மெசேஜ் வந்திருக்கோம்ல, அதில் அப்படியே ஒருத்தொருத்தவங்களுக்காக நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டே தான் வருவேன். யாரும் கோச்சிக்காதீங்க. இப்போது இதில் வந்து 42 சால் எடுத்திருக்கோம். இதுதான் அவங்கள்ட்ட இருந்துச்சு. இன்ஷால்லா இது காலியானாலும் மறுபடியும் எடுப்போம். யாரும் கோச்சிக்காதீங்க, அவசர அவசரமாக ஃபோன் அடிக்காதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா 160. ஒரு சால் எடுத்திங்கன்னா 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா வரும். 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு சால் எடுத்தால் 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா வரும். சிஸ்டர் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்தீங்களே, ஃப்ரீ ஷிப்பிங் சொல்லியிருந்தீங்களே, அந்த மாதிரி ஒரு சால் எடுத்துகிட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுங்க அந்த மாதிரி கேட்குறீங்க. ஒரு சாலுக்கு கிடையாது, 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும்.
போன தடவை வந்து 19 கலர் இருந்துச்சு. அதில் வந்து இப்போ நிறையா கலர் இல்லை, 10 கலர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 10ஆ இல்லை 12 கலராக தெரியல. நிறையா சால் எடுத்திருக்கோம். இன்ஷால்லா உங்களுக்கு நான் கலர் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சால் வந்து உங்களுக்கு கலர் கலராக காமிக்கும். நான் காமிக்கும் போது ஒரு கலர் காட்டும், ஃபோட்டோ எடுத்து அனுப்பும் போது ஒரு கலர் காட்டும். அதனால் நீங்கள் வீடியோவில் காமிக்கும் போது ஒரு கலராக இருக்கே, நேரில் ஃபோட்டோ காட்டும் போது ஒரு கலராக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இப்போ நான் பிரித்து காட்டுறது வந்து ஒரு ஸ்கை ப்ளூ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த உள் பக்கத்தில் பார்த்தாலே தெரியும். ஸ்கை ப்ளூவில் இருக்கிற சால் தான் நான் இப்போ பிரித்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். எல்லாரும் வாங்கிட்டு பார்சலும் போய் அவங்களுக்கு கிடச்சிருச்சு. நேற்று ஆர்டர் போட்டவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி தான் நான் பேரே வந்து படித்து காட்டியிருக்கேன். சூப்பராக இருக்குது சாலுன்னு சொல்லிட்டு மறுபடியும் 10 சால் வேணும், 5 சால் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ காலி ஆயிடுச்சுன்னா இன்ஷால்லா அடுத்த வாட்டி 100 சால் கிட்ட ஆர்டர் போட்டுருவோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சுற்றி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த சாலோட கலர் பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர். உங்களுக்கு நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போது நைட் டைமாக ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு சரியாக கலர் தெரியுதா என்னன்னு தெரியல. இன்றைக்கி வந்து நேற்று நைட்லேருந்து வந்து எங்கள் ஊரில் சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குது. உங்கள் ஊர்லலாம் பேஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்சல் வந்து கிடைக்கிறதுக்கு சாயங்காலமாக ஆயிடுச்சு. அதனால தான் பகல் டைமில் எடுக்க முடியல. இப்பயும் நாளைக்கு காலையில் எடுக்கலான்னு இருந்தேன். ஆனால் நிறையா மெசேஜ் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த சால் வந்துருச்சா சிஸ்டர், வந்துருச்சா வந்துருச்சான்னு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. சரி பிரிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் நைட் டைமாக இருக்கிறதுனால சரியாக வெளிச்சத்தில் லைட்டு வெளிச்சமாக இருந்தாலும் அந்த கலர் தெரிய மாட்டேங்குது. சால் வேறு பளபளன்னு இருக்கா. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து navy blue colour. Blue colour வந்து உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு பாருங்கள். இது வந்து ஒரு கோல்டு கலர். இது லைட்டு கோல்டு, அது டார்க்கு கோல்டு. ஒரு ஒரு கலர்லேயும் 3 3 பீஸ் இருக்குது. இது வந்து பிளாக் கலரு, அதில் கோல்டு கலர் பளபளப்பு அந்த சைனிங் கொடுத்துருக்காங்க. இந்த சால் பார்த்திங்கன்னா பிங்க் கலர். காமிக்கும் போது உங்களுக்கு ரெட் கலராக தெரியுது. சால் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாலு எல்லாம் வாங்கி நேற்று ஆர்டர் போட்டவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி போய் சேர்ந்துருச்சு. அவங்களாம் வந்து மறுபடியும் எங்களுக்கு 5 சால் வேணும், 10 சால் வேணும்னு அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு சிமெண்ட் கலரில் இருக்குது. இந்த சால் பார்த்திங்கன்னா லேவண்டர் கலர்.
இது வந்து மயில் பச்சைன்னு நினைக்கிறேன். நான் போட்டிருக்கேன்ல சால், அதே கலர். உங்களுக்கு வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து ஏலக்காய் க்ரீன் கலர், லைட் க்ரீன். இதுவும் க்ரீன் கலர் தான். க்ரீன் கலர்லேயே கொஞ்சம் டார்க்கு, லைட் க்ரீன் சொல்லுவாங்கள்ல, அந்த க்ரீன்லேயே வந்து கோல்டு கலர் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுது அந்த சைனிங். இந்த சால் வந்து பிளாக்லேயே வந்து சில்வர் கலரில் அந்த சைனிங் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று காமிச்சது வந்து பிளாக்லேயே வந்து கோல்டு கலரில் சைனிங் இருந்துச்சு. இது வந்து பிளாக்லேயே சில்வர் கலர். போன தடவை 19 கலர் இருந்துச்சு. இப்போ வந்து 10 கலர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 10 கலரையும் அப்படியே நான் ரிப்பீட்டடாக 3 செட்டு எடுத்திருக்கேன். ஒரு ஒரு கலர்லேயும் 3 3 வந்திருக்கு இந்த தடவை. இந்த சால் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நைட்லேருந்து சரி மழை பெய்கிற மழையில் பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவில் வந்து ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தண்ணி நிற்கிதுன்னு. பார்க்கும்போது ஜாலியாக போய் விளாடணும் போல் இருக்குது. ஆனால் வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லை, ஜுரம், சளி. மழை பெஞ்சாலே மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம்தான். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்யும் போது பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் வீடியோ எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போது இந்த சாலில் வந்து கலர் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்கிட்ட ஃபோட்டோ கேளுங்க. ஃபோட்டோ வந்து நான் அனுப்பி விட்றேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிடுவேன். 12 கலர் இருக்குது சிஸ்டர்ஸ். 12 கலர்லேயும் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோட்டோ வந்து மறுபடியும் கேட்டாலும் நான் ஃபோட்டோ அனுப்பிடுவேன். அப்படியே வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனீங்கன்னா நான் உங்களுக்கு இருக்கிறத ஃபோட்டோ காமிச்சிருவேன். அப்புறம் இன்னும் நிறையா சிஸ்டர் ஹோல்சேல், நாங்கள் ரீசேலர் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுறீங்க, ஹோல்சேலுக்கு சால் கேட்குறீங்க. நான் ஹோல்சேல் பண்ணலை, ரீட்டெயில் தான் நானும் பண்ணிகிட்டு இருக்கேன் சிஸ்டர்ஸ். இன்ஷால்லா ஹோல்சேல் பண்ணுவோம், பண்ணும்போது சொல்கிறேன் சிஸ்டர்ஸ். இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம். அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், டாடா, பாய்.